வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் ஏழாம் நாள். கேசவனுடைய பெருமையை ஆண்டாள் நாச்சியார் எப்படி பாடுறாங்கன்னு பாப்போமா? கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணமூர்த்தி, கேசவனை பாடவும் கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய்னு ரொம்ப அழகா பாடுறா. இப்போ பாவை நோன்பு நோக்கிற பெண்கள்லாம் தூங்கிட்டு இருக்கிற தோழியை எழுப்ப போறாங்க. அப்படி எழுப்பும் போது ஆண்டாள் பாடுறா ரொம்ப அழகா. இதோ பாரு, இந்த ஆனை சாத்தன் அழைக்கக்கூடிய அந்த வலியன் குருவிகள்லாம் கீச்சு கீச்சுன்னு சத்தம் போடுதே, அதெல்லாம் வந்து உன் காதுல வந்து விழலையா? அது தன்னோட ஜோடியோட ரொம்ப அழகா பேசிட்டு இருக்க, அந்த சத்தம் கூடவா காதுல வாங்கிட்டு தூங்கிட்டே இருக்க, எழுந்துக்காம இருக்கியே, ஏன் இன்னும் தூங்கிட்டு இருக்க? ரொம்ப அழகா மனமுடைய கூந்தலை உடைய இந்த ஆய்குலத்து பெண்கள் எல்லாம் மத்தால தயிரை கடையும் போது அவங்க கழுத்துல அணிஞ்சிருக்கிற அச்சுத்தாலையும் ஆமைத்தாலையும் ஒன்னோடு ஒண்ணு உரசும் போது வர்ற சத்தம் இன்னுமா உன் காதுல வந்து விழாம இருக்கு. நாளைக்கு என் தலைமையில எல்லாரையும் பெருமாளை சேவிக்க அழைச்சிட்டு போவேன்னு சொன்னியே, ஆனா என்ன ஆச்சு, இன்னமும் படுத்து தூங்கிட்டு இருக்கியே. நாங்க நாராயணனுடைய பெருமைய, அந்த கேசவனுடைய பெருமைய பாடிக்கிட்டே வரோம், அதெல்லாம் வந்து உன் காதுல விழாம நீ தூங்கிட்டு இருக்கே, இது என்ன மயக்கம், இது என்ன உறக்கம் அப்படின்னு கேட்கிறா அந்த பாவை பெண்கள். ரொம்ப அழகா பாடியிருக்கா பாருங்க ஆண்டாள் நாச்சியார். இப்படி எல்லாம் கேசவனுடைய பெருமையெல்லாம் சொல்லிட்டு, இந்த கேசவன் அப்படிங்கிற வார்த்தையே நமக்கு வருகிற தடைகளை எல்லாம் அகற்றுபவன் என்று பொருள். கேசவா கேசவான்னு ஒரு நாளைக்கு ஏழு தரம் சொன்னா நமக்கு இருக்கிற தடைகள்லாம் நீங்கி போகுமா. இதுல இன்னொரு சிறப்பு பாருங்க, இந்த பாடல் கூட ஒரு ஏழாவது பாடல்ங்கிறது தான் இந்த திருப்பாவையில இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு. அப்படி ஒரு அருமையான திருப்பாவையை தன்னுடைய இனிய வாயால் மலர்ந்து பாடி அருளினால் இல்லையா ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப அழகா பாடியிருக்கா. நாமளும் அப்படி இன்னைக்கு கேசவனுடைய பெருமையை பாடி பாடி இறைவனுடைய அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.